பழமொழி நானூறு, பா பதிவேற்றம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது, பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு. காப்பான் மடமகள் காப்பான் கைப்பட்டிருந்தும் மெய்ப்பு ஆட்டது என்று உன்னாள் ஆவினாள் ஆயினாள் தீ புகை போல் மஞ்சு ஆடு வெற்பா மறைப்பினும் ஆகாதே தம் சாதி மிக்குவிடும். இதுவும் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுவதாகவும் இப்போது இது பொருந்துமா என்றும் எனக்கு தெரியவில்லை. ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுகிறார். அந்த மலைநாடு எப்படி இருக்கிறது என்றால், அந்த மேகமானது தீயினுடைய புகை போல இருக்கிறதாம். மேகம் உலாவுகிற மலைநாட்டு அரசனே, ஒரு அரசனுக்கு ஒரு இடைசாதி பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுகிறான். அந்த இடைசாதி பெண் பால் உண்ணுகிற போது அவளுக்கு ஒரு மாட்டு பால் தான் வேண்டும் என்று சாப்பிடுபவள் ஒரு நாள் அவளுக்கு வேறு பாலை கொடுக்கிற பொழுது இவள் அரசியாய் இருக்கிறாள் இருந்த போதிலும் அவளுடைய பிறப்பின் வழியாக வந்த எண்ணம் காரணமாக இது ஒரு மாட்டு பால் இல்லை என்று கண்டுபிடித்து விடுகிறாளாம். அரசியாய் வாழ்க்கை அமைந்த போதிலும் தான் பிறந்த குலத்தினுடைய செய்கை அவளிடம் ஒட்டி கொண்டிருப்பது என்பது இயல்பானதுதான் என்று சொல்லி, என்னதான் ஒருவர் தான் இன்ன சாதியை சாராதவர் என்று சொன்னாலும் கூட அவருடைய செய்கையின் மூலமாகவே அவர் யார் என்று வெளிப்பட்டுவிடும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். குலத்திற்குரிய ஒழுக்கம் மறைந்தாலும் அது மறைப்படாமல் வெளிப்பட்டுவிடும் என்று சொல்லுகிறார்கள் இந்த பாடலிலே. மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். காப்பான் மடமகள் காப்பான் கைப்பட்டிருந்தும் மேய்ப்பு ஆட்டது என்று உன்னாள் ஆயினள் ஆயினாள் தீப்புகை போல் மஞ்சு ஆடு வெற்பா மறைப்பினும் ஆகாதே தம் சாதி மிக்குவிடும். நன்றி, வணக்கம்.